Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்னென்னு பார்த்தோன்னா, சின்னதாக அதை விண்டோ அடிக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி செவரெல்லாம் கட்டி நம்ம விண்டோக்காக கேப் விட்ருக்காங்க. ஸோ அதுக்கு விண்டோ அடிக்க போகிறோம். ஸோ அதோட டிசைன் பார்த்தீங்கன்னா கிளைண்ட் ஆல்ரெடி நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒன்றேகால் ஒன்றேகால் பைப் தான் யூஸ் பண்ணுறோம். எல்லாமே அப்போலோ கம்பெனி பைப் தான், ஆயில் பைப் தான். ஸோ அதோட ஃப்ரேம் ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோ கிளாஸ் பார்த்திங்கன்னா ஸ்லைடிங் டைப்பில் தான் வருது. ஸோ அதுக்காக கிளைண்ட்டு மூணு இடத்துலையும் ஓப்பன் கேட்டிருக்காங்க, ப்ளஸ் சென்ட்ரலையும் கேட்டிருக்காங்க. எதுக்குன்னா அந்த கிளாஸ் திறக்கிறதுக்கு, லாக் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்காக அந்த அதுக்கு ஏற்ற யூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும், பட் நமக்கு பார்க்கவும் கொஞ்சம் டிசைனாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு மாடல் போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒன்றேகால் பைப் தான் டோட்டல் ஃப்ரேமு, உள்ள எல்லாமே டிசைன் எல்லாமே ஒன்றேகால் பைப் தான் டோட்டலாகவே யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சைட் பார்த்திங்கன்னா நம்ம ஊட்டியில் தான். ஸோ நம்ம ஹாஸ்பிட்டல் ஷீட் போட்ட வீட்டில் தான் இந்த விண்டோ ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி இதெல்லாம் நம்ம சொல்லி வச்சிருந்த ஒர்க் தான். ஸோ அதுவும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது நம்ம அதுக்கு நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு இதுக்கு வீட்டுக்கு ஃப்ரண்டில் ஷீட் ஒர்க்கும் இருக்குது. ஸோ அதுக்கு பிளானிங் ஏற்ற மாதிரி தான் எல்லாம் ஒர்க் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ ஸோ ஊட்டியை பொறுத்த வரைக்கும் குளிர் தான். ஸோ சரியான கோல்டு. ஸோ அதில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். பைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு இருக்குது. ஸோ க்ளவுஸ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ கரெக்டாக க்ளவுஸ் பிடிச்சி அந்த கேப் லெவல் ஆகாதனால க்ளவுஸ் கழட்டி வச்சுருக்கோம். ஸோ நம்ம விண்டோ கிரில் பக்காவாக ஃபிட் பண்ணிட்டோம். நம்ம ஒர்க் எப்படி இருக்குது மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.